Hey guys, two thousand twenty six வர்றதுக்கு இன்னும் தேர்ட்டி டேஸ் மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த தேர்ட்டி டேஸ் வச்சு நான் என்ன பண்ண போறது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? கண்டிப்பா இந்த தேர்ட்டி டேஸ்ல உங்க ஹோல் லைஃபையுமே நீங்க மாத்தலாம். அதுக்கு நான் சொல்ல போற first step, change your identity. Twenty சிக்ஸ்ல என்ன மாதிரியான ஒரு பர்சனா வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, இப்போ இருந்தே வாழ ஸ்டார்ட் பண்ணுங்க. I want to become, இல்ல I want to change myself like this, I am changing அப்படின்ற மைண்ட் செட்டை இப்போ உருவாக்குங்க. ஸோ இப்போ இருந்தே நீங்க சேஞ்ச் ஆக ஆரம்பிங்க. உங்களோட பாதி கோல்ஸ் நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். செகண்ட் ஸ்டெப் நான் என்ன சொல்ல போறேன்னா, மார்னிங் ஹேபிட்ஸை மாத்துங்க. முடிஞ்சா நீங்க சீக்கிரமா வேக்கப் ஆகுங்க. அப்படி லேட்டா வேக்கப் ஆனாலும் பரவாயில்ல, எடுத்தோனே ஃபோன் பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா டென் மினிட்ஸ் அமைதியா கண்ணை மூடி உட்காருங்க. கடவுள் வந்து நமக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்காரு. அதை நினைச்சு காடுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தேங்க்ஃபுல், கிராட்டிடியூடா இருங்க, கிரேட்ஃபுல்லா இருங்க. மெடிடேஷன் தெரிஞ்சது அப்படின்னா மெடிடேஷன் ட்ரை பண்ணுங்க. இல்லை அமைதியா ஒரு டென் மினிட்ஸ் உட்காருங்க. இல்லை ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் ட்ரை பண்ணுங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சோடனே வாக்கிங் வெளியில ஒரு டென் மினிட்ஸ், இல்லை போயிட்டு சன்ரைஸ் பாருங்க. Don't use your phone morning time. உங்க டேவை நல்லா ரீசெட் பண்ணும். Digital detox. So digital detox அப்படின்னா என்னன்னா, ஃபோன்ஸ். முக்கியமாக எல்லாரும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்துட்டு ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது மட்டும்தான். எங்கே போனாலும் யாரும் யாரோட முகத்தை பார்த்து பேசுறதே இல்லை, ஃபோன் பார்த்துட்டே தான் பேசுகிறாங்க. டெய்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு இதை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஹார்ஸ் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க ஃபோனில் அப்படின்னா அதை த்ரீ ஹவர்ஸாக குறைங்க. அதுக்கப்புறம் ஒன் ஹவராக குறைங்க. அப்புறம் ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. மைண்ட்லெஸ் ஸ்க்ரோலிங் பண்ணிட்டே இருக்காதீங்க. இதெல்லாம் வந்து முக்கியமாக முடிஞ்ச அளவு குறைங்க. நான் எல்லாத்தையும் நீங்கள் ஒரே நாளில் குறைஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பர்சன்டேஜ் டெய்லி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணு. நீங்கள் வந்து கீழே இருக்கீங்க கிரவுண்ட் ஃப்ளோரில், ஒரு தேர்ட் ஃப்ளோர் போகணும் அப்படின்னா நீங்கள் எடுத்தோடனே பறந்து போயிட மாட்டீங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் வச்சு தான் போக முடியும். அதே மாதிரி தான் ஒன் பர்சன்டேஜ் டெய்லி எடுத்தோடனே நான் புது பர்சனாக மாறணும் அப்படின்னா யாராலையுமே மாற முடியாது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் எயிட் ஓ கிளாக் தான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்கிற பர்சனாக இருந்தால் நாளைக்கு என்ன செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எந்திரிங்க. That is one percentage can change your life. Thirty டேஸ்க்கு அப்புறமா ஒரு தேர்ட்டி பர்சன்டாவது உங்கள் லைஃப் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிருக்கும். என்விரான்மெண்ட் டீடாக்ஸ். என்விரான்மெண்ட் மட்டும் டீடாக்ஸ் பண்ணி வைக்காதீங்க. உங்கள் மைண்ட், உங்கள் ஃபோன், நீங்கள் சுற்றி இருக்கிற உங்களோட பிளேஸ் க்ளீனாக வச்சுக்கோங்க. Change your mindset and change your life அப்படின்னா உங்கள் ஃபோனில் வந்து தேவையில்லாத கேலரி க்ளீன் பண்ணுங்க, தேவையில்லாத ஆப்ஸ் எடுத்துருங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் வந்து கண்டிப்பாக எனக்கு தேவை அப்படின்னா அது மட்டும் வச்சுக்கோங்க. இல்லை நான் யூடியூப்ல சில வீடியோஸ் பார்ப்பேன் அப்படின்னா அது மட்டும் வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு தேவையோ அந்த ஒரு ஆப்ஸ் மட்டும் வந்து ஃபோனில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட என்விரான்மெண்ட், உங்கள் வீடாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்களோ அந்த பிளேஸாக இருக்கட்டும், தேவையில்லாத எந்த ஒரு திங்ஸுமே வச்சுக்காதீங்க. எவ்வளோ டீக்ளட்டர் பண்ணி உங்கள் பிளேசஸையோ நீங்கள் இருக்க எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களோட மைண்டும் வந்து அவ்வளோ கிளாரிட்டி ஆகும். சிக்ஸ் ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஸ்கூல் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா, டெய்லி நான் வந்து செவன் டு எயிட் இல்லை ஈவினிங் ஒரு சிக்ஸ் டு எயிட் நான் படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நான் மார்னிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வேக்கப் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக மார்னிங் வந்து அஞ்சு மணிக்கு வேக்கப் ஆகுங்க. This is called discipline. இதுக்காக வந்துட்டு நீங்கள் யாரும் நம்மளை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இந்த டிசிப்ளின் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்மளை நிறைய சேஞ்ச் பண்ணும். நீங்கள் உங்களை வந்துட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து இந்த விஷயம் காட்டும். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணாலே போதும், உங்கள் லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிடும். Don't compare yourself anyone. இவங்க இந்த கார் வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஒர்க் கிடச்சிருச்சு, இல்லை அவங்க வந்து வீடு வாங்கிட்டாங்க, அந்த மாதிரி தயவு செஞ்சு வந்துட்டு கம்பேரிசன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் கூட உங்களை வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் எவ்வளோ சேஞ்ச் ஆகுதுன்றது நீங்களே பார்ப்பீங்க. ஸோ நான் நேற்று வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஒர்க்கை ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நான் நல்லா பண்ணேன், இல்லை என் ஆஃபீஸில் வந்து அது குட் அப்படின்னு சொன்னாங்க, இல்லை நான் டெஸ்ட்டில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி மார்க்ஸ் எடுத்தேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணலான்னா, நேற்று ஃபிஃப்டி மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுக்கலாம்ல. நேற்று தேர்ட்டி பர்சன்ட் உங்கள் ஒர்க் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதை நல்லா பண்ணி பார்க்கலாம்ல. You versus you அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னைக்கு ஃபாலோ பண்ணுறீங்களோ, இந்த ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த உலகத்தில் வந்து நீங்கள் ஒரு ஆள் தான். ஸோ நீங்கள் உங்களை மாதிரி மட்டும்தான் இருக்கணுமே தவிர நீங்கள் யாரை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதே கிடையாது. சிலர்கிட்ட இருந்து சில நல்ல விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவங்கள மாதிரி உங்கள் லைஃப் இருக்கணும்னு நினைக்கிறது இந்த உலகத்துலேயே ஒரு நடக்காத ஒரு விஷயம். So what is seed planting mindset அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களுக்கு ஒரு மரம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு டென் இயர்ஸோ இல்லை ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஒரு விதை போட்டிருப்பீங்கல்ல, சீட். ஸோ அதுதான் அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நான் வந்து ஹெல்த்தியாக மாறணும் இல்லை வெல்த்தியாக மாறணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு ஹெல்த்தியாக மாறணும் அப்படின்னா உங்கள் ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணலாம். ஸோ எடுத்தோடனே நான் வந்து த்ரீ டைம்ஸ் ஃபுட் ஹேபிட்டை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு சின்ன சின்ன விஷயமா மாறுங்க. இப்போ நாங்கள் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வெல்த்தியாக மாறணும், வந்து ஸ்டேபிள் ஆகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம். சின்ன சின்னதாக வந்து உங்கள் லைஃப்பை மாற்றலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து லைஃப்பில் வந்து பெரிய விஷயத்தை உருவாக்கும். உங்கள் லைஃப்பும் வந்து பெருசாக சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. வந்து நைன்த் பாயிண்ட், யாராவது எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணால் தான் நான் வந்து நல்லா இருப்பேன், இல்லை எனக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்காதீங்க. கன்சிஸ்டன்சியாக இருங்க. நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருங்க. அது இதுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிக்காதீங்க. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்குரிய சக்ஸஸ் வந்துட்டு கிடைக்கும். நான் சொல்ல போகிற கடைசி பாயிண்ட், நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் என்னவா மாறணும்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஹேபிட்ஸ் என்னவா மாற்றணும், நீங்கள் என்ன கோல்ஸ் அச்சீவ் பண்ணணும், உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து என்னவா மாறணும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நோட்டை வந்து ஒரு வால்லையோ இல்லை உங்கள் நோட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இது நீங்கள் டெய்லி டூ மினிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, டிஸ்ட்ராக்ட் ஆனால் கூட நீங்கள் அந்த ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு வருவீங்க. ஸோ டெய்லி டூ மினிட்ஸ் அதை பாருங்கள். இதுலேயே வந்து உங்கள் லைஃப் நிறைய சேஞ்ச் ஆகும். இந்த தேர்ட்டி டேஸ் வந்து உங்கள் லைஃபோட லாஸ்ட் தேர்ட்டி டேஸோ இல்லை two thousand twenty five last thirty days கிடையாது. உங்கள் இது உங்கள் லைஃபோட நியூ சாப்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு "I am ready" அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் நான் தெரிஞ்சுக்குவேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த இயர் வந்துட்டு க்ரோ ஆகலாம். மறக்காமல் நான் சொன்னது எல்லாம் ஃபாலோ பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Guys, see you.